கடக ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடக ராசிக்கு நான் எதுவுமே சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நம்ம என்ன சொன்னாலும் கடகராசி இப்படி போயிட்டுருக்கு, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஏன்னா அஷ்டமச்சனி வரைக்கும் அப்படி தான் இருக்கும், மாற்றம் இல்லை. ஆனாலும் மாத பலன்களாக இருக்கும் பொழுது நாம் கொஞ்சம் அந்த கிரகங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகும் பொழுது ஓரளவு பாதிப்பில் இருந்தாலும் நம்ம தப்பித்து கொள்ளலாம். பெருசாக போய் சிக்கிறத சிக்காமல் தப்பிச்சுக்கலாம், அல்லது கொஞ்சம் குறைச்சாவது நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா உண்மை. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி தனம், குடும்பம், வாக்கு, உங்களுடைய செயல் இதெல்லாமே கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 16ஆம் தேதி வரைக்கும் அதே வீட்டில் தான் இருக்கார். அப்போது பண வரவு, குடும்ப ஒற்றுமை இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு வழிவகைகள் 16ஆம் தேதி வரைக்கும் காசு, பணம், சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் இந்த கடகராசிக்கு உண்டு. அடுத்தது 16ஆம் தேதிக்கு மேலே மூணாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ இந்த மூணாம் வீட்டுக்கு வரும்பொழுது கேதுவோட இணைகிறார். அப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க, பணம் லாக் ஆகும், ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இருக்கிற பணத்தை 16ஆம் தேதி வரைக்கும் வர்றதை கொஞ்சம் செலவுக்கு சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இந்த சுக்கிரன் அதே போல் கேது அதே போல் சூரியன் சேரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு மன வருத்தங்களோ அல்லது மருத்துவ செலவுகளோ ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ 16ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்தது புதன். இந்த புதன் யார்? உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்போ 12ஆம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்தால் வெளிநாட்டு வருமானம் உண்டு. ஏன்னா 12 வெளிநாடு, 2 அப்படிங்கிறது வருமானம், பொருளாதாரம். அப்போ வெளிநாட்டு வருமானம் ஏதாவது ஒரு வழிவகையில் காசு பணம் ஏதாவது ஒரு இடத்துல வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது மாற்றமே இல்லை. பொருளாதாரத்துக்கு 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குறைச்சல் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அந்த 23ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு ஆட்சி உச்சபலம் பெற்று வந்து அமருவார். அப்போ அங்கே யார் இருக்கார்? இயற்கையாகவே கேது ஒரு வருஷம் இன்னும் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கார். இயற்கையாக மூணாம் இடத்துல கேது இருக்கிறது நல்லது தான், பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஆனால் ஒரு முயற்சி தடைபட்டு தடைபட்டு அதற்கப்புறம் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது இந்த மூணாம் அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கும் பொழுது தைரியம் அதிகரிக்கும், காரிய ஜெயங்கள் உண்டாகும், நீங்கள் நினைச்சதெல்லாமே நடக்கும். சகோதரர்களுக்குள்ள சில சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு பின்பு மறையும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல 4 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மூணாம் வீட்டில் நீசமாகிறார் 18ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக 4ஆம் அதிபதி நீசமானால் கொஞ்சம் உடம்புல ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். வீடோ மனைகளோ சொத்துக்களோ இந்த காலகட்டங்களில் விற்கிறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது. ஏன்னா 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்து, சுகங்கள், அம்மாவினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதே போல் எதிர்பார்த்த லாபங்களும் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து 18ஆம் தேதிக்கு மேலே தன்னுடைய சொந்த வீடான மூல திரிகோண வீட்டுக்கு வருகிறார், ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறார். அப்போ 18ஆம் தேதிக்கு மேலே இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பலமாக இருக்கும் பொழுது இந்த கடகராசிக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் சொத்துக்கள் ஏதாவது அதற்கப்புறம் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை சொத்து சுகங்கள் ஏதாவது வாங்கலாம் பிடிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா அதற்கப்புறம் அதெல்லாமே தானாக அமைந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறது இந்த 18ஆம் தேதிக்கு மேலே விதிக்கப்பட்டதாகும். ஏன்னா 11ஆம் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது 4 மற்றும் 11ஆம் அதிபதி. அப்போது 11 நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? இயற்கையாகவே உங்களுக்கு தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே 11 தான். அப்போ அதை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த 18ஆம் தேதிக்கு மேலே இந்த சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அடுத்தது பாருங்க, 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 12ல மறைகிறார். 5 குடையவர் 12ல மறைஞ்சதுன்னா கொஞ்சம் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குழந்தைய கொஞ்சம் சொன்னபடி கேட்க மாட்டாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்படும். அதே போல் அவரே 10ஆம் அதிபதியும் ஆகி 12ல நின்னாருன்னா தொழில் ரீதியாக பிரச்சனைகள் உண்டு. தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். தொழில் கொஞ்சம் மந்த நிலைகளில் போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனால் இருப்பினும் சுக்கிரன் 18ஆம் தேதிக்கு மேலே வர்றதுனால ஏதாவது ஒரு பண வரவு, தொழில் அதே ஸ்டேஜில் போயிட்டு இருந்தாலும் பண வரவு, கொஞ்சம் லாபங்கள் இதெல்லாமே நீங்கள் இந்த சுக்கிரன் மூலமாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அடுத்து 16ஆம் தேதிக்கு மேலே இந்த 3ஆம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்தில், பேச்சு சார்ந்த விஷயத்தில், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. சிம்ம ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி ராசியிலே 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போது சூரியன் இங்கே இருக்கும் வரைக்கும் நீங்கள் தான் ராஜா. உங்கள் ராசியே சிம்ம ராசி. சிம்மத்துக்கு உண்டான சிம்பல் என்ன? சிங்கம். சிங்கம் தான் காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அதே அதிபதி அங்கே இருக்கும் பொழுது நீங்கள் தான் ராஜா. பெயர், புகழ், மதிப்பு, பொருளாதாரம், செல்வம் இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அப்போ அடுத்தது பாருங்கள், 16ஆம் தேதிக்கு மேலே 2ஆம் வீட்டுக்கு போகிறார். அப்போ ராசி அதிபதி 2ஆம் வீட்டுக்கு போனாலும் பணம் வரவு, பொருளாதாரம் இதுக்கெல்லாம் குறைவு இருக்காது. ஏதாவது ஒரு வழிவகைகள் வந்துடும். ஆனால் அங்கே கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்ப்ப கிரகம் இருக்கிறதுனால இதெல்லாமே தடைக்கு பின்பு வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஏன்னா கேதுனா தடை, தாமதம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதனால ராசி அதிபதி 2க்கு போகும்பொழுது தடை தாமதத்துக்கு அப்புறம் இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆன்மீகம், ஆன்மீக வழிபாடு இதற்கெல்லாம் இந்த கேது நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் அங்கே போகும்பொழுது அதிக கோவில் வழிபாடு செய்கிறது, பெரிய பெரிய மகான்களுடைய வழிபாடு, ஜீவசமாதி, சித்தர்களை போய் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, 2 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் 23ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். அப்போ 23ஆம் தேதி வரைக்கும் எப்படி மணி ஃப்ளோ ஆயிரும்? ஏன்னா 2ஆம் இடத்த பணம், வாக்கு, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய செயல், உங்களுடைய குடும்பம், இதெல்லாமே சொல்றது 2ஆம் இடம். அந்த புதன் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இதற்கெல்லாமே குறைவு இருக்காது. இந்த புதன் 11ஆம் அதிபதியும் கூட, அப்போ லாபஸ்தான அதிபதி. அப்போது லாபத்தையும் பணத்தையும் இந்த சிம்ம லக்னத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். அப்போ அந்த புதன் 23ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிற வரைக்கும் இதற்கு குறைவில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் உண்டு. அப்போ 23ஆம் தேதிக்கு மேலே அந்த வீட்டில் ஆட்சி உச்சம் பலம் பெறுகிறார். ஆனாலும் கேது அங்கே இருக்கிறதுனால தடைக்கு பின்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்கே ஈஸியாக வரும், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடை தாமதத்துக்கு அப்புறம் வரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 3 மற்றும் 10ஆம் அதிபதி. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தொழில், உங்களுடைய காரியம், இது எல்லாமே சொல்லக்கூடியது சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நீசமாகிறார். அப்போ கேதுவோடு சேர்ந்து நீசமாகும் பொழுது அது 18ஆம் தேதி வரைக்கும். அப்போ தொழில் ரீதியாக பெருசாக பண்ணாதீங்க. 18ஆம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியாக புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதே போல் கேது சுக்கிரன் சேர்க்கை இருக்கும்போது தொழில் நிலையில் இருக்கக்கூடிய பெண்களை நம்பாமல் இருப்பது சிறப்பு. பெண்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம் அப்படிங்கிறது உண்மை. அப்போ இந்த 18ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் தன்னுடைய 4ஆம் வீட்டுக்கு ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணமாக ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய வீடு துலாம் வீடு. அந்த துலாம் வீட்டுக்கு சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த சுக்கிரனால் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா தொழில் அதுக்கப்புறம் பெருகும், முயற்சிகள் கைகூடும், உங்கள் சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் உண்டு. சின்ன சின்ன இடத்துல தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் வந்து 18ஆம் தேதி கூட இந்த பக்கம் வரும் பொழுது தடைக்கு பின்பு ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் ரீதியாக பல பேரை சந்திப்பது, தொழிலுக்கு ஒரு பெண்கள் உதவி செய்வது, பெண் ரீதியாக ஏதாவது ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைப்பது எல்லாமே 18ஆம் தேதிக்கு மேலே. 18ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் பண்ணீங்கன்னா ஏதாவது பெண்கள் ரீதியாக வேலை செய்யக்கூடிய பெண்கள் ரீதியாக கூட ஏதாவது ஒரு மன வருத்தங்கள், வேதனைகள், ஒரு பழிபாவங்கள் இதெல்லாமே ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது 4 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்கார். 4 9, 4ன்னா தாய், 9ன்னா தந்தை. இது ரெண்டுமே லாபஸ்தானத்தில் போய் இருக்கும்பொழுது தாய் தந்தையர் மூலமாக ஏதாவது லாபங்கள் பெறலாம். இது இந்த வருஷம் மட்டும், இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் செவ்வாய் அங்கே இருக்கும். இப்போ மட்டும்தான் நாம ரெண்டுக்குமே ஐஸ் வச்சு பேசிக்கலாம். அதாவது தாய் தந்தை இந்த ரெண்டு கட்டத்துக்குமே இது ஒரே கிரகமாக இருக்கிறதுனால இவர்கள் இருவரையுமே நம்ம சமாளிக்கணும்னா இந்த செவ்வாய் இங்கே இருக்கிற வரைக்கும் சமாளிச்சுக்கலாம். பணம் ரீதியாக ஏதாவது வேணும், சொத்துக்கள் வேணும், அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு அவங்க மூலமாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, சொத்து சுகங்கள், வண்டி வாகன யோகங்கள், உங்களுடைய தாய் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த 4ஆம் அதிபதி 11 இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும். அப்போ ஏதாவது ஒரு வீடு விற்கிறீங்க, நிலம் விற்கிறீங்க, இடம் விற்கிறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் விற்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் லாபங்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்து 9 அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை, உங்களுடைய குருநாதர், உங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்கள், உயர்கல்வி, இதெல்லாமே 9ஆம் இடம். அப்போ உயர்கல்வி படிக்கிறது, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுவது. 9ஆம் இடங்கிறது இரண்டாம் திருமணத்தையும் சொல்லும். அப்போ இரண்டாம் திருமணம் இந்த காலகட்டங்களை அமைத்துக் கொள்வது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
இப்போது இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர், நம்ம சனி, ராகு, கேது எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். மேக்சிமம் இந்த மாதம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க 80% ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. சுக்கிரன் மட்டும் அங்கே நீசமாக இருக்கனால தொழிலை பெருசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இருப்பதை வைத்து செய்யும் பொழுது அது 18ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக அதில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது. அதற்கப்புறம் ஒரு பெருசாக ஏதாவது பண்ணணும், வேறு ஆர்டர் எடுக்கிறோம், ஏதோ ஒரு விஷயமா தொழில் வளரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது 18ஆம் தேதிக்கு மேலே, அதனால் அதற்கப்புறம் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது முற்றிலும் உண்மை. கன்னி ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். கன்னி ராசி அப்படிங்கிறது லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே கேது இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ரொம்ப மன வருத்தங்க, கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைங்க, தடைகள்ங்க, என்ன முடிவு பண்ணுறதுனே தெரியல, வாழலாமா வேண்டாமா, அல்லது சன்னியாசியாக போயிடலாமா? ஏன்னா கேது சன்னியாசி கிரகம். கேது எந்த இடத்தில் எந்த ராசியை பிடிக்கின்றார்களோ அந்த நபரை கண்டிப்பாக ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு ஆன்மீகவாதியாகவும் அல்லது ஒரு நல்ல இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்போது கேது தான் பிரபஞ்சம். அப்போ பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, ஒரு நல்ல மைண்ட் ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ ஸ்பிரிச்சுவலாக கேது சப்போர்ட் பண்ணும். மற்றபடி குடும்பம், தொழில் இது எல்லாமே கொஞ்சம் மைனஸ் தான். இப்போ இந்த கேது கன்னி ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன், அவர் வேற 23ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் வீட்டில் இருக்கார். இந்த கன்னி ராசிக்கு புதன் யாருன்னா தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம், தன்னை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். இது ரெண்டுமே 12ல் போய் உட்காந்துட்டு 23ஆம் தேதி வரைக்கும். அப்போ விரயங்கள், பயணம் அதிகமாக பண்ணுற, எதுக்கு போகிறோம் எதுக்கு வரனே தெரியல, ஆனால் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த பணம் வருது, வர்ற காசு ஒன்றா வரமாட்டேங்குது, அல்லது வர்ற காசு விரயமாகுது அப்படிங்கிறத கன்னி ராசிக்கு இப்போ 23ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். தொழிலில் பிரச்சனை, தொழில் ஓட மாட்டேங்குது, தொழிலில் பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அல்லது தொழில் ரீதியாக ஒரு விரைய செலவுகள் நடந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்து பாருங்க, இந்த புதன் உங்களுடைய ராசிக்குள்ள 23ஆம் தேதிக்கு மேலே என்ட்ரி ஆகிறார். அப்போ இந்த புதன் இங்கே வரும்பொழுது ஆட்சி உச்ச பலம் பெறுகிறார். அப்போ யாரோடு இருக்காரு? கேதுவோடு இருக்கார். அதாவது ராசி அதிபதி ராசியை வீட்டுக்கு வரும் பொழுது பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே அதிகமாகும் அப்படிங்கிறது உண்மை. ஆனாலும் கேது அங்கே இருக்கிறதுனால தடைக்கு பின்பு இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த புதன் இங்கே இருந்து இங்கே எப்போ வராரோ அப்போதான் ஓரளவுக்கு உங்களுக்கு ரிலீஃப் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த வீட்டில் இருந்தாலும் கேதுனுடைய தன்மைகளை கொடுத்து ஒரு மனக்கசப்புகளை கொடுத்து தான் மறுபடியும் மாற்றி கொடுக்குமே தவிர எடுத்தோன்னா டோட்டல் ரிலீஃப் அப்படிங்கிறது இந்த புதன் இங்கே வரும்பொழுது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது பாருங்க, 2 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். இந்த சுக்கிரன் 18ஆம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருக்கார். நீச நிலை, நீசம்னா வலு இல்லாமல் இருக்காருன்னு அர்த்தம். அப்போது 2 அப்படிங்கிறது குடும்பம், வாக்கு, உங்களுடைய பணம், உங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாமே இங்கே இருக்கிற வரைக்கும், நீசமாக இருக்கிற வரைக்கும் அந்த இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. பேச்சில் கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பில்லாமல் தான் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கும். பணமே வரமாட்டேங்குது, வந்தாலும் விரயம் அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு. அதே போல் அவரே உங்களுக்கு 9ஆம் அதிபதியும் ஆகிறதுனால அப்பாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், அப்பாவுக்கு ஏதாவது சில சில கண்டங்கள், உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல குரு அமையறதில்லை, என்ன பண்ணாலும் ரொம்ப அலைச்சலாக இருக்குது அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இப்போது எப்போ விலகும் அப்படின்னா இது எல்லாமே இந்த 18ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான துலா வீட்டில் மூல திரிகோணம் பெறுகிறார். அப்போ மூல திரிகோணம் பெறும்பொழுது பலமாக இருக்க போகிறார்னு அர்த்தம். அப்போ இது அப்பா மூலமாக உதவிகள், பணம், பொருளாதாரம் இதெல்லாமே 18ஆம் தேதிக்கு மேலே நடக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது 3 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 10ஆம் வீட்டில் இருக்கார். பொதுவாக 3 குடையவர் போய் 10ல் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலுக்காக ரொம்ப முயற்சி, தொழிலுக்காக பயங்கர எஃபர்ட் போடுவாங்க. ஆனால் அந்த எஃபர்ட் எல்லாமே இந்த லக்னம் லக்னாதிபதி மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில், ராசி ராசி அதிபதி மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் உழைப்பு மட்டும்தான் இருக்கும், முயற்சிகள் மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் காரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான், காரிய ஜெயமாகிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் 8 குடையவரும் ஆகி 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை சார்ந்த விஷயத்தில் சில சில அவமானங்களும் பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் வரும் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்களையும் சொல்லும், திடீர் துரதிர்ஷ்டங்களையும் சொல்லும். உயில் சொத்து 8ஆம் இடம். அதே போல் 8ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர்னு எப்படி அவமானம் நடக்குதுன்னே தெரியாது, நம்ம செய்யாத தவறு கூட திடீர்னு அவமானப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். இப்போ அடுத்தது சூரியன். இந்த சூரியன் பாருங்க 12ஆம் வீட்டிலேயே இருக்கார். 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் பொழுது சொந்த உழைப்பால் ஜெயிப்பார்கள், கடின உழைப்பை போடுவார்கள். அதே போல் பயணங்கள் அதிகமாக உண்டு. யாராவது வெளிநாடு போகலான் இருக்கீங்க அப்படின்னா இந்த 16ஆம் தேதி வரைக்கும் ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அல்லது சும்மாவாவது ஒரு பயணம் போகிறோம், சுற்றுலாவாவது போயிட்டு வரேன்னு நினச்சிங்கன்னா அந்த 16ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் நினைத்த இடத்திற்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக இந்த சூரியன், கேது, புதன் இதனுடைய சேர்க்கை எல்லாமே இந்த மாதம் இந்த கன்னிராசிக்கு ஸ்பிரிச்சுவல் லெவல் சூப்பர். ஆன்மீகம், ஜோதிடம், இறை வழிபாடு, கோயிலுக்கு போகிறது இதெல்லாமே ஓவராலாக நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா குழந்தை, குடும்பம், பணம், தொழில் இதெல்லாமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதம் இப்படி தான் இருக்க போகுது. இது சார்ந்து போகும்பொழுது இது முதல்ல தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மன வலி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும், அல்லது மனதை நீங்கள் தைரியப்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை.
நாம் இப்போது விருச்சிக ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். இது உங்களுடைய ராசி. உங்கள் ராசியை 10ஆம் பார்வையாக சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். உங்கள் ராசியிலிருந்து எண்ணும்பொழுது 4ஆம் இடம். அப்போது சனியினுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும் அப்படிங்கிற அமைப்பை கொடுத்தாலும் கூட அது வக்ரசனியினுடைய பார்வை, இப்போது குருவினுடைய பார்வை, இது எல்லாமே ஒரு மருந்தாக செயல்படுத்திட்டு வருவார் அப்படிங்கிறதா உண்மை. இப்போ உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் 8ஆம் வீட்டில் போய் மறைகிறார். பொதுவாக ராசி அதிபதி 8இல் போய் மறையும் பொழுது சில அவமானங்கள், சில மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் இந்த மாதம் இந்த செவ்வாய் இங்கே இருக்கிற வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணப்புழக்கங்கள், எதிர்பாராத பண வரவுகள், திடீர் சந்தோஷங்கள் இதெல்லாமே கொடுத்துரும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அவமானங்கள் பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், பணத்தை பெரிய அளவுக்கு ஷேர் மார்க்கெட்லலாம் கொஞ்சம் போடாமல் இருக்கிறது, MLM, சீட்டு, பிட்காயின் இது போல் ஆன்லைனில் வரக்கூடிய விஷயங்கள் எதுலையுமே கொஞ்சம் பணத்தை செலவிடாமல் இருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால கடன் வாங்காமல் இருப்பது சிறப்பு. இந்த மாதம் கடன், நோய், வம்பு விளக்குகள், உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள், ஏன்னா 6ஆம் இடங்கிறது உத்தியோகம் இல்லையா, அது 8ல் போய் மறையும் பொழுது வேலையில் சில சில அவமானங்கள், பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால கவனமாக இருங்க. முன்னெச்சரிக்கை பதிவு, நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டாம். இது முன்னெச்சரிக்கை பதிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, 2 5ஆம் அதிபதி குரு 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு குரு பார்வை இருக்கிற வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது 7 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இங்க, அதாவது கன்னி ராசியில 18ஆம் தேதி வரைக்கும் நீசமாகிறார். நீசம்னா வலு குறைகிறார் அப்படிங்கிறது அமைப்புண்டு. அப்ப 7ஆம் அதிபதி நீசமாகிறார் அப்படின்னா இந்த 18ஆம் தேதி வரைக்கும் திருமண வரன் பார்க்காதீங்க. 18ஆம் தேதிக்கு மேல திருமணம் சார்ந்த விஷயத்துல பேச்சுவார்த்தையை நம்ம தொடங்கிக்கலாம். 12ஆம் வீட்டுக்கு வந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு அந்த இடத்துல ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண வீடா இருக்கிறதுனால ஓரளவுக்கு பலன் கொடுக்கும். ஆனால் நீசமாக இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் சில சில பிரச்சனைகள், நண்பர்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே 18ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதியும் ஆகிறனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ தேவையில்லாத விரைய செலவுகளோ அப்படிங்கிறது ஆகும் அப்படிங்கிறது மாற்று கருத்து கிடையாது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, 8 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசியில 10ஆம் வீட்டுக்கு இருக்கிறார். ராசியிலிருந்து 10ல இருக்கார். அப்போ புதன் யார்? 8 குடையவர் 10ல வரார். அப்போ 8 குடையவர் 10க்கு வந்ததுன்னா வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும். பேச்சு வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். என்ன பேசுறீங்க, என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் நேராக உங்களுடைய 2ஆம் வீட்டு பார்க்குறார். அப்போ 2ஆம் இடங்கிறது பேச்சு, பணம், தனம், பொருளாதாரம் இதெல்லாமே. அப்போ இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் 10ஆம் வீட்டில் 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால சில சில அவமானங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்கள் எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன கருத்தாக நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்தது பாருங்க, அவரே உங்களுக்கு 11ஆம் அதிபதியும் ஆகிறதுனால அவர் 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு லாபத்தை கொடுத்தே தீரணும். ஏதாவது ஒரு லாபம் வந்துடும். தொழிலே ஓடலைனாலும் தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது ஒரு வழியில் வர்றதற்குண்டான வாய்ப்பையும் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 10ஆம் வீட்டிலே இருக்கார். அப்போ 10 குடையவர் 10ல் இருக்கும் பொழுது தொழில் இருக்கும். 16ஆம் தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு வழியில் தொழிலோ புதிய முயற்சிகளோ ஒரு இடம் விட்டு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ, ஏன்னா 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போது நல்ல கர்மாவை செய்து ஜெயித்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். சூரியன் பாவ கிரகங்களாக இருக்கிறதுனால தேவையில்லாத வேலைகளை செய்யும் பொழுது பாவ மூட்டைகளை அதிகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளையும் கொடுப்பார். ஏன்னா 10ஆம் இடம் கர்மஸ்தானம். அப்போ கர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கர்மாவை கழிக்கத்தான் வேணுமே தவிர அதிகப்படுத்தக்கூடாது. அப்போது இங்கே யாரெல்லாம் இருக்கிறா? அப்போ சூரியன் புதன் இதோடைய சேர்க்கையெல்லாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு லாபமும் தொழிலும் குறைவில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கலாம். ஆனால் ராசி அதிபதி மறையிறதுனால எதை செய்தாலும் பலமுறை யோசிச்சு செய்யுங்க. புதுசாக பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு கொண்டு போங்க. புதுசாக யாருக்கிட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல், நோய் சார்ந்த விஷயங்கள், புதிய மருத்துவரை தேர்ந்தெடுப்பது இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் தான் கொஞ்சம் மைனஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுடைய சூரியன் 16ஆம் தேதிக்கு மேலே 11ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போது லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது 10ஆம் அதிபதி லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது 16ஆம் தேதிக்கு மேலே உழைத்த உழைப்பிற்குண்டான ஊதியம் அப்படிங்கிறது 16ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. கேது அங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதத்துக்கு அப்புறம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு எடுத்துக்கலாம். சூரியன் கேது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தந்தை வழியில் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இப்போது இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் பணவரவு இருந்தாலும் கூட சில சில மன சங்கடங்களும் சில சில கொஞ்சம் அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.